Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நியூ இயர் தொடங்கின மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளாடி நம்ம 7ஆம் தேதிக்கு வந்துட்டோம். ஓகேவா? ஸோ இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பூத்து இருக்கிற சாமந்தி பூவோட அழகிய அணிவகுப்பு தாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது நம்மளோட நாட்டு சாமந்தி கொத்து கொத்தாக பூத்துருக்குதுங்க. பார்க்கவே ரம்மியமாக இருக்குது. ஸோ என்ன சொல்கிறது, இதை பார்த்துட்டே இருந்தால் ஒரு நாள் முழுக்க நமக்கு போதாது. ஸோ இறைவனின் படைப்பில் அதுவும் ஒரு அழகான ஒரு படைப்பு. ஸோ சாமந்தினாலே பொதுவாக ஒரு அழகு தாங்க. இப்போ அதுவும் இல்லாமல் ஹைப்ரிட் சாமந்தி ரொம்பவே அழகழகாக வந்திருக்குது. ஸோ இந்த சாமந்தியை பார்த்திங்கன்னா கட்டிங் வச்சா வளர்க்கலாம்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா ஹைப்ரிட் வந்து நமக்கு கீழே செடிகள் வர்றது கிடையாது. ஆனால் நாட்டு சாமந்தியாக இருந்தால் கீழே வந்து நமக்கு வந்து செடிகள் வரும். அதுலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இது நாட்டு சாமந்தியா இல்லை ஹைப்ரிட் சாமந்தியான்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ கீழே அடியிலேருந்து வேர்கள்லேருந்து செடிகள் வந்தால் அது வந்து நமக்கு நாட்டு சாமந்தி. ஆனால் வெறும் செடி மட்டுமே நல்லா பூத்து நெடு நெடுன்னு வளர்ந்துருந்ததுன்னா அது ஹைப்ரிட் சாமந்தி. ஆனால் ஹைப்ரிட் சாமந்தியை பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி கட்டிங்ஸ் வச்சு வளர்க்கலாங்க. கோகோ பீட்டில் நீங்கள் அந்த நல்லா பூத்து முடிஞ்ச கிளைகளை கட் பண்ணி வச்சிங்கன்னா அது நல்லாவே திளுத்து வந்துடும். அப்போது நம்ம அடுத்த சீசனுக்கு அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது சக்கரவள்ளி கிழங்கு. இந்த இலை வந்து சமைச்சு சாப்பிட்லாமான்னு தெரியல. நிறைய பேர் சொல்கிறாங்க சக்கரவள்ளி கிழங்கோட இலை சமைச்சு சாப்பிடலான்னுட்டு. ஆனால் அந்த பச்சை கலர் சக்கரவள்ளி இலை இருக்கும் இல்லையா, அது வந்து சமைக்கிறதை நான் பார்த்துருக்குறேன். நம்மளும் ஒரு நாள் ட்ரை பண்ணுவோம் அந்த இலையில சமைச்சு. ஸோ லவ் you morning எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சரியா? உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சாமந்தி கொத்து கொத்தா பூத்துருந்தா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட நாளைக்கு உங்களை திருப்பியும் நான் மீட் பண்ணுறேங்க. எப்போவுமே வெள்ளையும் பிங்க் அந்த எல்லோவும் ரொம்பவே அழகான ஒரு காம்பினேஷன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் உங்கள் ஷேரையும் எனக்கு கொடுங்க.